என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Selvanna. Happy birthday to you.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Selvanna. Happy birthday to you. தமிழ கையை பிடிச்சி வச்சுங்க.
சரி சரி வெட்டிட்டோம்.
எடுத்து அக்கா கொடுங்க.
இது
ஹாப்பி பர்த்டே மாமா சொல்லுங்க. டிவிஜன் டிவிஜன் இந்த போன் பார்த்து சொல்லுங்க ஹாப்பி பர்த்டே மாமான்னு.
போனை பார்த்து சொல்லு.
செல்வனுக்கு சொல்லிவிடுங்க. இந்த பிள்ளைகள் வந்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. செல்வனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து சொல்லிவிடுங்க.
கேக் வெட்டிட்டீங்களா?
ஓ, அதில்
அவசரப்பட்டுட்டீங்களா?
கேக்கோட நிற்கிறேன் பார்க்கலையா?
ஆ.
ஹைட்டிங் நிற்கிறேன்.
ஊதுங்க, நீங்க ஊதுங்க, ஊதி ஊதி விடுங்க.
மெதுவா ஊதிடும்.
அக்காவுக்கு தீ.
இப்போ அக்காவுக்கு தீக்கணும்.
யோசனை ஆக்காது.
அக்காஜி சரி, எந்த கா வாயானுங்க அப்பா
ஐயோ,
இங்கே பார்க்கணும்.
சாப்பிடாத ஆக்கள்.
ஓகே
அந்த காக்கு
அந்த காக்கு
இவன் என்ன அப்படியே அடிச்சுட்டு போக போறான் போல.
மாமா,
அது அப்படி கிட்ட இங்கே கிட்ட கிட்ட வா, இங்கே வா, எல்லாம் எல்லாம் கிட்ட வா.
பாய்க்கு வாய்க்குள்ள வைக்கிறதெல்லாம் அடிக்கிறான் போல.
எல்லாரும் உங்க கிட்ட வாங்க.
கிட்ட வா, நல்லா கிட்ட வா.
மாமா அக்கா சொல்லுங்க
எல்லாம் சத்தம் சொல்லி விடுவோமா?
சொல்லுங்க.
செல்வண்ணாக்கி இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
என்றென்றும் நீரோடி 100 ஆண்டு காலத்தை தாண்டி வாழணும்னு நாங்கள் வாழ்த்து தெரிவித்துக் கொள்வோம்.
வாழ வாழ்த்துக்கள். இல்லை, ஏன் சொல்லுங்க பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Happy birthday செல்வண்ணா.
happy birthday செல்வண்ண.
நீண்ட ஆயுளோட வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம்.
இந்த நிகழ்வினை ஏற்படுத்தி தந்த வன்னிமைந்தன் தளம் ஊடாக ஏற்படுத்தி தந்த நிகழ்வுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வினை இங்கே ஒருங்கிணைப்பு செய்து கொண்டிருந்த பேபி சர்மா அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாருக்கும் நன்றி. இந்த நேரத்துல வந்து எங்களோட அந்த கலந்து கொண்ட எங்களோட அமைப்பு எல்லப்ப மருதங்குளம் அமைப்புல இருக்கிற சமூகம் சார்ந்த அமைப்புல இருக்கிற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை வந்து நாங்க தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன செல்வண்ணு தான் வந்து இதுல இல்ல. செல்வண்ணு உங்களுக்கு வீடியோ வந்து நாங்க மைந்தண்ணைக்கு அனுப்புவோம், அதை பாருங்க. எங்களுக்கு வன்னிமைந்தன் தளமூடாக வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஏற்பாடு செய்து தந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்க இன்றைக்கு எங்களோட கலந்து கொள்கிறார்களுக்கு வந்து நாங்க இரவு பூசணையும் தயார் செய்திருக்கிறோம். அதையும் நாங்கள் அவர்களுக்கு வழங்க இருக்கிறோம். செல்வண்ணே உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி மைந்தண்ணா, எங்களை வந்து நீங்க இதுல இணைத்துக் கொண்டதுக்கு.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan TikTok வாழ்வு கொடுக்குதே.